திரும்ப திரும்ப படிக்கும்போது உங்கள் நினைவு சக்தி அதிகமாகும். அலகு 1இலே இரண்டாவது தலைப்பு சேர்த்து எழுதுக. இங்கே இரண்டு சொற்களை சேர்க்கும்பொழுது அதில் உள்ள உயிரெழுத்து மறையும். இது ஒரு அடிப்படை விதி. அதன் அடிப்படையில் பார்த்தோம் என்றால் பருப்பு கூட்டல் உணவு பருப்புணவு, கரும்பு கூட்டல் எங்கே கரும்பெங்கே, அவன் கூட்டல் அழுதான் அவன் அழுதான், அவள் கூட்டல் எங்கே அவள் எங்கே, எழுத்து கூட்டல் ஆணி எழுத்தாணி, பத்து கூட்டல் பாட்டு பத்து பாட்டு, எட்டு கூட்டல் தொகை எட்டு தொகை. இந்த எண்ணு பெயரில் 10 8 ரெண்டுக்குமே ஒற்று மிகும் அப்படின்னு பார்ப்போம். அதுதான் இங்கே சொல்லியிருக்கோம். அடுத்ததாக சேர்த்து எழுதும்போது நிலைமொழியின் ஈற்றெழுத்து மெய்யெழுத்தாக இருந்து வருமொழியின் முதலெழுத்து உயிரெழுத்தாக இருந்தால் உயிரும் மெய்யும் சேர்ந்து உயிரெழுத்தாக மாறும். மனம் கூட்டல் உண்டு மனமுண்டு, சிலர் கூட்டல் அழுவார் சிலர் அழுவார், புகழ் கூட்டல் இழந்தேன் புகழ் இழந்தேன். அதற்கு அடுத்ததாக ஒற்று சேர்றது. இரண்டு எழுத்துக்களை சேர்க்கும்போது அங்கே ஒற்று சேர்கிறது. பாடலை கூட்டல் சொன்னேன் பாடலை சொன்னேன், கடவுளை கூட்டல் கண்டேன் கடவுளை கண்டேன், பழத்தை கூட்டல் தின்றேன் பழத்தை தின்றேன், கண்ணனுக்கு கூட்டல் கொடுத்தேன் கண்ணனுக்கு கொடுத்தேன், மதுரைக்கு கூட்டல் செல்வோம் மதுரைக்கு செல்வோம். இதில் பார்த்தோம்னா நமக்கு என்ன புரியும் அப்படின்னாக்கா, அதாவது வல்லினம் மிகுதல் விதி இங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதாவது இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ, அதனை அடுத்து அந்த வல்லினம் மிகும். அதான் பாடலை, கடவுளை, பழத்தை இது சேரும்போது அந்த வல்லினம் மிகுந்து ஒற்றெழுத்து மிகுந்து சேர்கிறது. அதே போல் நான்காம் வேற்றுமை உருபு கண்ணனுக்கு மதுரைக்கு சேரும்போதும் அங்கே வந்து அந்த வல்லினம் மிகுதல் மூலமாக கண்ணனுக்கு கொடுத்தேன் மதுரைக்கு செல்வோம் அப்படிங்கிறத இங்கே சேர்த்து எழுதுகளாக வருது. இது வரைக்கும் நமக்கு வந்து TNPSC combined civil service எக்ஸாமில் வந்து சேர்த்து எழுதுக அப்படிங்கிற ஒரு தலைப்பு இது வரைக்கும் கிடையாது. இப்போ இந்த நியூ சிலபஸில் கொண்டு வந்திருக்காங்க. அதன் அடிப்படையில் இப்போ மேலே நம்ம பார்த்தது மாரி இரண்டு சொற்களை கொடுத்து சேர்த்து எழுத சொல்கிறாங்களா அல்லது இரண்டு சொற்றொடரை கொடுத்து சேர்க்க சொல்கிறாங்களாங்கிறது நமக்கு சரியான ஒரு தெளிவு இல்லாமல் இருக்குது. அதனால் புத்தகத்தில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சில விஷயங்களையும் நாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டால் நல்லது. அதன்படி ரெண்டு சென்டென்ஸை கொடுத்து அவங்க வந்து அதை ஒரே சொற்றொடராக்கு அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இப்போ நான் மும்பை சென்றேன், அவனும் மும்பை சென்றான், இரண்டு சொற்றொடர். அதை நம்ம ஒன்றாக சேர்த்தோம்னா நானும் அவனும் மும்பை சென்றோம்.
அடுத்தது பாருங்கள், நீ வீட்டுக்கு போ, புத்தகம் எடுத்து வா. அப்போ நீ வீட்டுக்கு சென்று புத்தகம் எடுத்து வா, அப்படி வந்து இணைத்து எழுதலாம். இனியன் பாட்டு பாடுவார், அப்போது கண்களை மூடிக்கொள்வார். இனியன் பாட்டு பாடும் பொழுது கண்களை மூடிக்கொள்வார். இங்கே வந்து ஒரு பாட்டுங்கிறது கூடுதலாக தவறுதலாக அச்சிடப்பட்டிருக்கு. பாட்டு பாடும் பொழுது கண்களை மூடிக்கொள்வார் அப்படிங்கிறத தான் நம்ம எடுத்துக்கணும். அதே போல் அடுத்தது ஒரு வேற்றுமை உருபை இணைத்து எழுத சொல்லி சொல்கிறாங்க. அந்த புத்தகத்தில் நமக்கு எடுத்துக்காட்டாக கொடுத்துருக்கு. நான் மழையில் நனைவது பிடிக்கும். இதில் ஒரு வேற்றுமை உருபு வரணும். வேற்றுமை உருபை இணைத்து எழுதணும். எப்படி எழுதலாம்? எனக்கு மழையில் நனைவது பிடிக்கும். எப்படி நான் அப்படிங்கிறது எனக்குன்னு மாறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எனக்கு அப்படிங்கிறத பிரித்து எழுதணும்னா நான் கூட்டல் கு அப்படி தான் மரபு. அப்படி வரும்போது இப்போ நான் அப்படிங்கிறது இங்கே எனக்கு அப்படின்னு வரும். அதில் கூங்கிறது நான்காம் வேற்றுமை உருபு. எனக்கு மழையில் நனைவது பிடிக்கும். அடுத்தது பாருங்கள், அண்ணன் தம்பி வீடு சென்றார். இதை எப்படி நம்ம எழுதலாம்? அண்ணன் தம்பியின் வீட்டிற்கு சென்றார். இன் ஐந்தாம் வேற்றுமை உருபு. மாணாக்கர்கள் வட்டமாக உட்கார செய்க. இதில் பார்த்தோம்னா மாணாக்கர்களை இரண்டாம் வேற்றுமை, மாணாக்கர்களை வட்டமாக உட்கார செய்க. நான் திருக்குறளில் ஆர்வம் மிகுதி. இதுவும் முதல் எடுத்துக்காட்டு போல தான். நான் அப்படிங்கிறது இங்கே எனக்குன்னு மாறும். எனக்கு திருக்குறளில் ஆர்வம் மிகுதி, கு எனக்கு நான்காம் வேற்றுமை இரண்டு உருபு. வேல்விழி திருக்குறள் படித்தாள். வேல்விழி திருக்குறளை படித்தாள், இரண்டாம் வேற்றுமை உருபு. இப்போ இதன் அடிப்படையில் நமக்கு வந்து தமிழ் தகுதி தேர்வில் இந்த சேர்த்து எழுதுக என்னென்ன கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வரிசையாக பார்ப்போம். மரம் கூட்டல் வேர், மரவேர். நாட்டுப்புறம் கூட்டல் பாடல், நாட்டுப்புற பாடல். காடு கூட்டல் ஆறு, காட்டாறு. அறிந்தது கூட்டல் அனைத்தும், அறிந்ததனைத்தும். எழுத்து கூட்டல் ஆணி, எழுத்தாணி. வாசல் கூட்டல் அலங்காரம், வாசல் அலங்காரம். வாழை கூட்டல் இலை, வாழை இலை. அறிவு கூட்டல் உடைமை, அறிவுடைமை. இந்த அளவில் வந்து நம்ம சேர்த்தெழுதலை நிறைவு செய்தோம். மறக்காமல் தொடர்ந்து தகவல்களை பெறுவதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.